Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஜாலியான vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? குரு தான். குருவை வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து அவன் மொபைல் பார்த்துருக்கான். அந்த கேப்பில் வந்து யாதவ், ரிதன்யா இவங்க எல்லாமே சேர்ந்து, துருவன் இவங்க எல்லாமே சேர்ந்து நார்மல் குருவை வந்து ஜீவனாக மாற்றிட்டாங்க. இப்போ கோட் படத்தில் இருக்குல்ல, அப்படி தான் சொல்லி நாங்கள் கலாய்ச்சிட்டு இருந்தோம். எனக்கு இது பார்க்கும்போது பயங்கர சிரிப்பாக வருது, என்னால் பேசவே முடியல. அன்றைக்கி ரொம்ப நேரம் நான் இதை பார்த்து சிரிச்சிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக வீடியோ காலில் தான் எனக்கு காட்டினாங்க. அதுக்கப்புறம் தயவுசெய்து வீடியோ எடுங்க, கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே குரு வந்து குட்டியிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்களே. ஸோ இது பார்க்கும்போது நீங்கள்லாம் ஒன்றும் சந்தோஷப்படுவீங்க, இல்லை என்னடா இப்படியே வளர்ந்துட்டான்ற மாதிரியும் இருக்கலாம். ஆனால் பார்க்க பார்க்க பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு அதிசயம் நடந்துச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பாருங்க.
இதுதாங்க. என்ன ஒன்றுமே தெரியலன்னு பார்க்குறீங்களா? கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இது பேர் என்ன போட்டிருக்கு? அப்பளம். ஆனால் எங்களுக்கு கிடச்சது என்னது? பூரி. இப்போ பாருங்கள், மாயமில்லை மந்திரமில்லை, இந்த அப்பளத்தை போடுறோம் பாருங்கள் மக்களே. போட்டோடனே எப்படி பாருங்கள் பாருங்கள் பாருங்க.
வீடியோ வரும்போது உஷாராகுது.
என்ன வீடியோ வந்தோடனே உஷாராயிடுச்சு. ஆனாலும் பாருங்கள், பூரி மாதிரி வந்திருக்கு பாருங்கள் அப்பளம். ஆ என்னையா நடக்குது இங்கே? இங்கே பாருங்கய்யா, இதுலேயும் கலப்படமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆ
ஒரு நாள் பூரி மாவு வாங்கிட்டு வந்துட்டேன் நான் தெரியலையே.
ஏ இங்கே பாருங்க, இப்போ பாருங்கள், இது ஒரு அப்பளம். ஆ இது கண்டிப்பாக பொங்கும். அங்கே பார்த்தீங்களா எப்படி பொங்குது பாருங்க.
ஆ,
என்னையா நடக்குது இங்கே? ஆனால் ஸ்மெல்லுலாம் வந்துட்டு அப்பளம் ஸ்மெல் வருது. இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் வீட்டில் நடந்திருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இதுக்கு பேசாம சன்னா வச்சு நம்ம சாப்பிட்ருக்கலாம்.
Super super. Chennai வச்சு சாப்பிட்டோம்னா சென்னை போடா வெண்ணெய் அப்படின்னு சொல்லும்.
இது சென்னை கிடையாது, கேரளா.
ஓகே, கேரளா பார்த்துக்குங்க மக்களே.
கேரளா அப்பளம், கேரளா பப்படம்.
ஆமாம், பப்படம். ஓ, ஒருவேளை பப்படம்னா இப்படி தான் வருமோ?
தெரில, ஸ்ட்ராங் அண்ட் கூல் பிளேஸ். நான் உள்ளே கூட வைக்கல. சரி, ஸ்டோர் இன் கூல் பிளேஸ்.
பா,
அதுக்கப்புறம் எலிக்கு வந்து நீங்கள் நிறைய சொல்லியிருந்தீங்க, இது வாங்கி போடுங்க, புகையில வைங்க. நாங்கள் புகையில வச்சுட்டோம், புகையில பிடிச்சி தொங்கி விளையாடிட்டு இருக்கு. புதினா வச்சுட்டோம், புதினாவோட ஸ்மெல்லு பிடிச்சிருக்கு. இது ரசகற்பூரம் வச்சுட்டோம். ஆனால் ரசகற்பூரம் வச்சா வர மாட்டேங்குது. பட் கார் எடுத்தால் அந்த ஸ்மெல் யாதவுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால ஒன்று ரெண்டு போட்டு வைக்கிறோம். பட் அது ரொம்ப இந்த வாட்டி என்ன பண்ணால் ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ குட்டி குட்டி உள்ளே என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து ரொம்ப பண்ணிடுச்சுங்க. ஸோ ஃபைனல் ஆயுதமாக நாங்கள் இதை எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து மொத்த எலியும் வந்து குடும்பம் பண்ணிட்டு போகுது. அந்த இடத்துல தான் வச்சுருக்கோம். எலி மாட்டுதான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காருக்குள்ளே போயிட்டு நான் வந்து தலைவலிக்கு இந்த ட்ராவல் பண்ணும்போது டேப்லெட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் எமர்ஜென்சிக்கு வச்சுருக்கோம். அது வந்து திரும்ப ட்ராவல் பண்ணும்போது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சுன்னா இருக்குன்னா ஓகே, இல்லைன்னா எடுத்து கீழே போட்டுருவோம். அந்த மாதிரி வச்சுருப்போம். அந்த டேப்லெட்டையே பிரித்து சாப்பிட்டுட்டு போயிருக்கு எலி. அங்கே கீழே இருக்கு பாருங்க, டேப்லெட்டு தான் அது. அந்த டேப்லெட்டையே பிரித்து சாப்பிட்டுட்டு போயிருக்கு. அது எலிக்கு என்ன தலைவலி வந்துச்சோ தெரியல. என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் எலியை வந்து இது காரை வந்துட்டு ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு இந்த மாதிரி திருப்பி திருப்பி வைக்க சொன்னாங்க. முன்னாடி பக்கம் இப்படி இருக்குன்னா அந்த ஃப்ரண்ட் காரோட ஃப்ரண்ட் அந்த பக்கம் இருக்குன்னா மாற்றி வைங்க, அப்போ எலி கன்ஃபியூஸ் ஆகி அவ்வளோ சீக்கிரத்தில் வராது.
சண்டை போடக்கூடாது. பாய்.
நாங்கள் சரி இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். பட் அப்போ வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி தான் அந்த டேப்லெட்டை சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இதே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வீட்டில் சொன்னாங்க. அவங்க வீட்டில் ரொம்ப மோசமாக ரெண்டு கார் வச்சுருந்தாங்க. ரெண்டுத்துலேயுமே எலி விளையாடி காரையே வந்து டேமேஜ் ரொம்ப மோசமாகி இப்போ அவங்க யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிருக்கு. ஸோ அவங்க சொன்னதால் சரி இதையே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வச்சுருக்கோம். அது மாட்டுதா மாட்டலையா அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இங்கே பெரிய காவா ஒன்று போகுது. ஸோ அதனால் வந்து இங்கே எலி வர வைக்காமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் காருக்கு கீழே வந்து ஒரு நெட்டு மாதிரி நாங்கள் அடிச்சு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதுக்கு டூ தௌசண்ட் ருபீஸோ என்னமோ சொன்னாங்க, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னமோ சொன்னாங்க. ஸோ அது வந்து காசு கிடைக்கும் போது அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிசிஷன் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இந்த எலிக்கு வந்து நம்ம செலவு பண்ணி மாளாது. ஏன்னா எலியோட செலவு பார்த்திங்கன்னா அந்த கார் ஒயரு, அந்த இது பிரேக் ஒயர் இதெல்லாம் கட் பண்ணி க கடிச்சு விட்டுருது. நமக்கு வந்துட்டு வாரண்டியில் கவர் ஆகுதுன்னா ஓகே, பட் இதெல்லாம் கவர் ஆகாது, எலி கடிச்சா கவர் ஆகாதுன்னு வந்துச்சுன்னா நமக்கு முடிஞ்சிச்சு.
சண்டை போடக்கூடாது.
அதுக்கப்புறம் மார்னிங் வந்து ரொட்டீன் இது காலையில் எடுத்து அவங்க ரெண்டு பேரும் நம்ம கொஞ்சணும். இந்த தலையில் நம்ம சொரிஞ்சு விட்டோன்னு வச்சிங்களா, அதுக்கு தலையை கீழே அப்படியே குனிஞ்சு, அதுவும் அவங்க அப்பா கிட்ட வந்து இன்னும் ரொம்ப கொஞ்சுவாங்க. நம்மளாம் அந்த சமயத்தில் வந்து விரல எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்மளே கடிக்க வருவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்துட்டு நம்மளால வச்சுருக்காங்க அவங்க. போயிட்டு இந்த தாடியை பிடிச்சி கடிக்கிறது, அந்த ட்ரெஸ்ஸை பிடிச்சி கடிக்கிறது எல்லாமே கடிச்சே இருக்கும். இதில் அவர் வந்து ஏதாவது ஒன்று, இப்போ ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்களா, இதில் ஏதாவது ஒருத்தரை மேலே கையை வச்சுட்டாரு அப்படின்னா இன்னொருத்தர் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க. நிறைய பேர் வந்துட்டு பறவை வளர்க்கக்கூடாது, இது ஏன் வளர்க்குறீங்க, இதை கொண்டு போய் விட்டுறலாம்ல அப்படின்னு சொன்னீங்க. ஆக்சுவலாக இது வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் வச்சுக்கோங்களேன். மூணு வருஷம் கழித்து அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் வாங்கணும், எனக்கு பறவை வளர்க்கணும்னு ஆசை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசைன்னு இவர் ரொம்ப வந்து இந்த சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ எனக்கு வந்து என்ன ஆகும்னா, இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அந்த மனநிலைமை தான் நானும் இருப்பேன். அது வாங்கி நம்ம கூண்டில் அடைக்கக்கூடாது, அது சுதந்திரமாக பறக்க வேண்டிய பறவை, அது எதுக்கு வாங்கி கூண்டில் அடைச்சிட்டு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் வாங்கினீங்கன்னா பறக்க விட்ருவேன், இந்த மாதிரிலாம் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இவங்க ரொம்ப ஆசைப்பட்டதால் ரொம்ப அதிகமாக வளர்க்கக்கூடாது. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பறவை கொத்தி அது பண்ணுறதுக்கு ஏன்னா நமக்கு நிறைய தெரிஞ்சு எனக்கு நாங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளியவே காக்கை கொத்திட்டு போய் அது சாக போச்சு. அதை காப்பாற்றி நாங்கள் அப்படி இப்படி பண்ணோம், நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதுக்கு இது பெஸ்ட்டு தான் போல் நம்ம வாங்கி வளர்க்குறது. நமக்கு அதுக்கு தேவையான ஃபுட்டு, தண்ணி எல்லாமே கொடுக்குறோம். சுதந்திரமாக பறக்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லா கதவையும் சாத்திட்டு ஹாலை திறந்து விட்ருவோம். ஹாலை திறந்து விட்டா ஃபுல்லாக சுற்றும், அது ஃபுல்லாக சுற்றிட்டு டயர்டாகி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் எப்பயுமே நானும் இவர் தான் சந்தைக்கு போவோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா குரு அவங்க சந்தைக்கு போனாங்க. ஸோ எதுக்கு போனாங்கன்னா அந்த வெயிலில் அப்படியே சும்மா ஜாலியாக போயிட்டு வரலான்னு போயிட்டு, அதுக்கப்புறம் எப்பயும் போனால் அந்த மெயின் இடம் பார்த்தீங்கன்னா அந்த பறவை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாய் வரைக்கும் இருக்கும், எல்லாத்தையும் பார்ப்பாங்க. நான் போகும்போதே சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் போகிறதுக்கு கொஞ்சம் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருக்காங்க. ஐயோ புரட்டாசி மாதம் காடை சாப்பிட்றான் இவன், எனக்கே ஷாக் ஆகுது. ஏன்னா நாங்கள் வந்து என்ன சொல்லிட்டோன்னா, ரொம்ப முதல்ல ரொம்ப நான் நாங்கள் சாப்பிட மாட்டோம், நீங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு பசங்களை சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நான் நான் விரதம் இருக்கிறேன், நான் மூணு பேருக்குமே அதான் சொல்கிறேன், இவருக்கு ரெண்டு பசங்களுக்கும் அதான் சொல்கிறது, உங்களுக்காக நான் விரதம் இருக்கிறேன், நீங்கள் சாப்பிட்றது சாப்பிடுங்க, யாராவது ஒருத்தர் இருந்தால் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புரட்டாசியில் நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடாம தான் இருக்கோம். பசங்க வந்து சரி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி விட்டியா விட்டாச்சு. இன்றைக்கி வந்துட்டு மூணாவது சனி வந்து அம்மா வீட்டில் கும்பிட்றாங்க. சரி அங்கே போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு படையல் போடுறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. சரி இப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மழை பெஞ்சது, இல்லாட்டி இவங்க எல்லாருமே அங்கே தான் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்றதா பிளான். ஆனால் மழை பெஞ்சதால் அவங்களால வர முடியலன்ட்டாங்க. சரி ஓகேன்னு சா ஃபுல்லாக சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் சாப்பாடு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்த டெக்கரேஷன் ஒர்க் வந்துட்டு என்ன என் லாஸ்ட்டு தங்கச்சி அவள் ரொம்ப விரும்பி பண்ணுவாள். வீட்டில் வந்து அந்த சாமிக்கு டெக்கரேஷன் பண்ணுறதே எங்கள் அம்மா கொடுத்துருவாங்க. எல்லாம் இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பூ போடுறது, தண்ணி வைக்கிறது, அந்த இந்த மாதிரி நாமம் போடுறது, முக்கியமான மேட்ரு விஷயத்தெல்லாம் கொடுத்துருவாங்க, சாமி விஷயத்த. அதை அவள் அழகாக சூப்பராக பண்ணி முடிச்சிடுவா. இந்த பக்கம் உளுந்துக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இது வடைக்கு வந்து உளுந்து இங்கே அரைச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் நான் சமைச்சிட்டு இருந்தேன். யாதோ வீடியோ எடுக்க சொன்னால் இந்த மாதிரி தான் எடுப்பான். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா எதுக்கு பஞ்சம் இருக்கோ இல்லையோ தண்ணிக்கு மட்டும் பஞ்சம் வரவே வராது. எல்லா இடத்துலையும் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக குடத்துல நிறைய குடத்துல அண்டால குண்டால எல்லா இதுலேயும் தண்ணி இருக்கும். ஸோ நார்மலாக வந்து எங்கள் வீட்டில் வந்து தண்ணிக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. அதை நாங்கள் முதல்லேருந்தே சொல்லி எங்கள் அம்மாவுக்கு அது ஒரு ஹேபிட். ஆனால் வீடு ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலாறு வாட்டர் சொல்லுவாங்களா அது, ஆனால் ஆரோ வாட்டர் தான் குடிக்கிறது. ஸோ பாருங்கள் சூப்பராக அந்த டெக்கரேஷன் முடிச்சிட்டெல்லாம் இது பக்கத்தில் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அங்கே பெருமாள் சாமி படத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் மழை வேறு பெஞ்சிருச்சு. இன்னொரு தங்கச்சி வரதா இருந்தா, ரெண்டு தங்கச்சி வரதா இருந்தா மோஸ்ட்லி இந்த மாதிரி மூணாவது சனி எங்கள் அம்மா வீட்டில் கும்பிடுவாங்க. நான் ஒன்று ரெண்டாவது சனி கும்பிட்டுருவேன், இல்லைனா வந்து நாலாவது சனி கும்பிட்டுருவேன். சில சமயம் அஞ்சாவது வரும் இல்லையா, நான் வந்து நாலாவது கும்பிட்டுருவேன், இல்லைன்னா ரெண்டாவது கும்பிட்டுருவேன். மோஸ்ட்லி மூணாவது வந்து எங்கள் அம்மா வீட்டில் கும்பிடுவோம். எல்லாருமே அசம்பிள் ஆயிடுவோம். இந்த வாட்டி வந்து நான் ஃபுல்லாகவே சமையல் கொஞ்சம் இறங்கிட்டேன். பாதி பாதி நான் செஞ்சேன், மீதி வந்து என் லாஸ்ட் தங்க செஞ்சா. பாருங்க படையல் சூப்பராக போட்டாச்சு பாருங்க. சூப்பராக எல்லா சாதமும் செஞ்சு வச்சாச்சு. மொத்தம் அஞ்சு சாதம் செஞ்சிருந்தோம். இதான் மெனு: தக்காளி சாதம், தயிர் சாதம், புளி சாதம், அப்புறம் லெமன் சாதம், பொங்கல், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இது எல்லாமே செஞ்சுட்டு ஃபுல்லாக படையலை போட்டு லட்டு வச்சுட்டு பெருமாள் கிட்டே வேண்டி எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்க, எங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி உங்களுக்காக வேண்டிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.